திமுக பிரமுகர் குட்கா பொருட்களை கடத்தும் சிசிடிவி காட்சிகளை அவரது உடன் பிறந்த அண்ணன் ஒருவர் சமூக வலைதளங்களில் பரப்பியுள்ளது திமுக கட்சியினரிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. virudhunagar மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் கடந்த 10 நாட்களுக்கு முன்பு 150 மூட்டைகள் குட்கா பொருட்களை பதுக்கிய நபரை காவல்துறையினர் கைது செய்தனர். இதில் திமுகவை சேர்ந்த பிரமுகர் ஒருவருக்கு 20 லட்சம் மதிப்புள்ள குட்கா பொருட்களை பதுக்கி வைத்ததற்கு தொடர்பிருந்ததாக கூறப்பட்ட நிலையில் திமுக பிரமுகரின் உடன் பிறந்த அண்ணன் தன் தம்பி செய்யும் குட்கா பொருட்கள் கடத்தலில் சிசிடிவி காட்சிகளை சமூக வலைதளங்களில் பரப்பியதால் இப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. ஸ்ரீவில்லிபுத்தூரில் கடந்த 10 நாட்களுக்கு முன்பு VRN நகரில் குட்கா புகையிலை பொருட்கள் இருப்பதாக மாவட்ட கண்காணிப்பாளர் மனோகர் அவர்களுக்கு தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் தனிப்படையினர் அப்பகுதியில் சோதனை செய்ததில் இனாம் கரிசல் குளம் பகுதியைச் சேர்ந்த நவநீத கிருஷ்ணன் என்பவர் VRN நகரில் உள்ள ஒரு குடோனை 6000 ரூபாய்க்கு வாடகைக்கு எடுத்து அதில் சக்தி மசாலா பொடி விற்பதாக கூறி குட்கா பொருட்களை பதுக்கி வைத்திருந்தது தெரியவந்தது. இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற ஸ்ரீவில்லிபுத்தூர் காவல்துறையினர் சோதனை செய்த போது குடோனில் 20 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 150 மூட்டைகளில் குட்கா புகையிலை இருந்தது தெரியவந்தது. இந்நிலையில் மூட்டைகளை பறிமுதல் செய்த நவநீத கிருஷ்ணன் என்பவரை கைது செய்து காவல்துறையினர் விசாரணை நடத்தி வந்தனர். மேலும் அவரிடமிருந்து 7.50 லட்சம் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. இதில் திமுகவை சேர்ந்த மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் தங்கமாங்கனி என்பவருக்கு தொடர்பிருப்பதாக கூறப்பட்டு வந்த நிலையில் பறிமுதல் செய்யப்பட்ட குட்கா புகையிலை மூட்டைகளை ஆய்வு செய்ய வந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மனோகர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர், தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் விற்பனை செய்பவர்கள் மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுப்பதற்காக மாவட்டத்தில் அனைத்து இடங்களிலும் சோதனைகளை தீவிரப்படுத்தியுள்ளோம் என்றும் சில குறிப்பிட்ட பெரிய தொழிலதிபர்கள் இதில் சம்பந்தப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இவ்வளவு தடை செய்யப்பட்ட பொருட்கள் எவ்வாறு வந்தது என்பது குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறோம் என்றும் தெரிவித்தார். ஆளும் கட்சியை சேர்ந்த திமுக பிரமுகருக்கு நவநீத கிருஷ்ணனுடன் சேர்ந்து குட்கா பொருட்களை பதுக்கி வைத்ததற்கு தொடர்புள்ளதாக கூறப்படுகிறது என்று மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் கேள்வி எழுப்பிய போது மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மனோகரன் விசாரணையின் அடிப்படையில் நடவடிக்கை எடுப்பதாக கூறினார். இந்த குட்கா பதுக்கலில் திமுக பிரமுகரான மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் தங்கமாகனிக்கு தொடர்பிருப்பதாக அக்கம் பக்கத்தில் கூறி வந்தனர். இந்த நிலையில் தகுந்த ஆதாரங்கள் இல்லை என்று காவல்துறையினர் கூறி வந்தனர். மேலும் ஆளும் கட்சி பிரமுகர் மீது நடவடிக்கை எடுக்க அலட்சியம் காட்டி வந்த காவல்துறையினர் மத்தியில் தற்போது திமுக பிரமுகர் தங்கமாகனி என்பவருடைய உடன் பிறந்த அண்ணன் ஆனழகன் என்பவர் தன் தம்பி செய்யும் குட்கா புகையிலை பொருட்கள் கடத்தலில் நவநீதனுடன் சேர்ந்து தங்கமாங்கனி ஈடுபடுவது, காவல்துறையினரை கையும் களவுமாக பிடித்த போது காவல்துறையினரை மிரட்டி அனுப்புவது போன்ற சிசிடிவி காட்சிகளை சமூக வலைதளங்களில் பரப்பியும் இந்த அரசும் காவல்துறையும் தகுந்த நடவடிக்கை எடுக்குமா என்ற கேள்வியையும் எழுப்பியுள்ளார். திமுக பிரமுகர் குட்கா பொருட்களை கடத்தும் சிசிடிவி காட்சிகளை அவரது உடன் பிறந்த அண்ணனே சமூக வலைதளங்களில் பரப்பியுள்ளது திமுக கட்சியினரிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.
ஏன்னா விஆர் லெஃப்ட்ல ஒரு தெருமா சந்து மாதிரி இருக்கும்.
வந்துட்டாங்க.
பாரு, பாட்டிலோட வராங்க பாரு.
வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறேன், வெளியே தானாச்சும் அடிக்கக்கூடாதுன்ட்டு.
ம். ம்.
எல்லாரும் கோட்டை.